தமிழ் மொழியில் உயிரெழுத்துக்கள் எத்தனை?
ஆ முதல் அவ்வரை பன்னிரண்டு.
என் ஐயன் ஆறுமுகனுக்கும் கண்கள் பன்னிரண்டு.
ஓஹோ, உயிரெழுத்தும் பன்னிரண்டு, பக்தருக்கு ஒளி கொடுக்கும் ஆறு முகனின் கண்களும் பனிரெண்டு. பலே. அடுத்து
தமிழ் எழுத்துக்களை இனமாக பிரித்தால் என்னென்ன?
மூன்று இனம். பல்லினம், மெல்லினம், இடையினம்.
அந்த மூன்று இனங்களில் மூன்று எழுத்துக்களை எடுத்துத்தான் என் கந்தவேளுக்கு முருகு என்று பெயரிட்டார்கள்.
முருகு என்றால்
அழகு, இளமை, பெருமை, உயர்வு, முதுமையில்லாமை, இன்னும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.
நல்ல விளக்கம், நல்ல விளக்கம்.
ஒரு இனத்திற்கு எத்தனை எழுத்துக்கள்?
கச்சட தப்பர ஞயன நமன எரள வழல என்று இனத்திற்கு ஆறு எழுத்துக்களாக பிரித்தார்கள்.
இனம் ஒன்றுக்கு எழுத்துக்கள் ஆறு. என் கந்தனுக்கும் சிரங்கள் ஆறு.
ஆஹா, இன்னும் சொல்லிக்கொண்டே இரும், நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன்.
சிங்காரவேலனுக்கு சிரமும் கரமும் சேர்த்தால் பதினெட்டு. தமிழ் மொழியில் மெய்ய